அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசன் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். எழுத்தாளராக அண்ணாதுரை. அறிஞர் அண்ணா என்றாலே அண்ணாவின் எழுத்தாற்றலையும் அவரது பேச்சாற்றலையும் வியந்து அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். இயல், இசை, நாடகம் என முத்தமிழையும் முத்தமிட்டு வளர்த்தவர் அண்ணா. அவரது சிறப்புமிகு எழுத்தாற்றலை அவரது சொல் நயத்திற்கு வித்திட்டது. சொல் விழும் விதைகளாகவே எண்ணத்தில் தோன்றியதே எழுத்துக்களாக பரவி கிடந்தன. அண்ணாவின் எழுத்துக்கள் தமிழுக்கும் தமிழ் உணர்வுக்கும் தமிழரின் விடியலுக்கும் உரமிட்டது போல் அமைந்திருந்தன. மேடை பேச்சைப் போலவே எழுத்தின் மீதும் அண்ணாவுக்கு ஆர்வம் பிறந்தது. கல்லூரி ஆசிரியர்களை கட்டளையை இணங்க அழகான மொழி நடையில் தனது கருத்துக்களை தெளிவாக எழுதி பழக தொடங்கிய அண்ணா அவருடைய கட்டுரைகளை படித்து ஆசிரியர்கள் அசந்து போனார்கள். அண்ணாவின் கட்டுரைகளை படித்த பிறகு இப்படியும் ஒரு மாணவனால் எழுத முடியுமா என ஆச்சரியம் பிறந்தது. ரயில் நிலைய விளக்கு வெளிச்சலில் கூட சுறுசுறுப்பாக உட்கார்ந்து எழுதக்கூடியவர். நவயுகம், பாலாபாரதி, நீதி கட்சியின் ஜஸ்டிஸ் போன்ற இதழ்களில் எழுத்து மற்றும் ஆசிரிய பணிகளை தொடர்ந்தன. 1949ஆம் ஆண்டு மாலைமணி நாளிதழ் ஆசிரியராகவும் 1953ஆம் ஆண்டு முதல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக நம் நாடு என்ற இதழையும் வெளியிட ஆரம்பித்தார். 1956இல் ஹோம்லேண்ட், 1966இல் ஹோம் ரூல் என்ற ஆங்கில பத்திரிகைகளை வெளியிட்டார். அண்ணாவின் மகன் இளங்கோவன் நடத்தி வந்த காஞ்சி என்ற இலக்கிய இதழை தொண்டர்களுக்காக தொடர்ந்து நடத்தினார். மேற்கண்ட இதழ்களில் நாடகங்கள், கட்டுரைகள், கடிதங்கள், சிறுகதைகள், கவிதைகள், விவாதங்கள், குறிப்புகள் என பலவிதமான படைப்புகளை அண்ணா எழுதியிருந்தார். அவர் தொடர்ந்து எழுதி வந்த பரதன், வீரன், வாதங்கள் மற்றும் தலையங்கங்கள் தொண்டர்களை கவர்ந்தன. பல தலைவர்களை கௌரவம் செய்தது, விழிப்புணர்வூட்டியது. அண்ணாவின் எழுத்துப் பணிகள் பெரும்பாலும் ராத்திரி நேரத்தில்தான் நடைபெற்றன. மணிக்கணக்காக எழுதுவார் அண்ணா. விடியும் வரை எழுதிய நாட்களும் உண்டு. இதனை கரமும் வலிக்கிறது காகமும் கரைக்கிறது என்று அவருக்கே உரிய பாணியில் எழுதியுள்ளார். சௌமியன் என்ற புனைப்பெயரில் அண்ணா எழுதிய முதல் சிறுகதை 1936இல் ஆனந்த விகடனில் வெளிவந்தது. கொக்கரக்கோ என்பது அந்த சிறுகதையின் பெயர். சமதர்மன், சம்மன்றி, ஒன்றன், ஆணி, பரதன் உள்ளிட்ட பல்வேறு புனைப்பெயர்களிலும் அவர் எழுதியதுண்டு. நாடகத்துறையிலும் சிறந்து விளங்கினார் அண்ணா.
அண்ணா முதல் நாடகமான சந்திரோதயம் 1943 திருவத்திபுரத்தில் அரங்கேறியது. அண்ணாவின் முக்கியமான நாடகங்களில் சந்திரமோகன், வேலைக்காரி, ஓர் இரவு, நல்ல தம்பி போன்று வரிசையாக சொல்லலாம். ஓர் இரவு நாடகத்தை திருச்சியில் கண்ட எழுத்தாளர் கல்கி அண்ணாவை தென்னாட்டு பெர்னாட்சா என்று அழைத்தார். இதோ இங்கேயும் ஒரு பெர்னாட்சா, இப்சன் கால் ஒருத்தி என்று மனமார பாராட்டினார். அவர் அண்ணாவை எழுத்தாளர். அண்ணாவின் எழுத்தாற்றல் திறன் திரைப்படம் பக்கமும் எதிரொலித்தது. அண்ணாவின் எழுத்தோவியங்களில் நல்ல தரப்பினராலும் விரும்பி ரசித்து பாராட்டப்பட்டவை அவர் தம்பிக்கு எழுதிய கடிதங்கள் தான். பல்வேறு விஷயங்களை தமது எழுத்தால் தம்பிகளுடன் பகிர்ந்து கொண்டார் அண்ணா. மிகவும் சிறப்புடையதாக இன்றளவும் கடிதங்கள் ஒலிக்கிறது. அண்ணா இப்படி ஏராளமாக எழுதி குவித்ததன் எளிய ரகசியம் என்னவென்றால் அவர் ஏராளமாக படித்ததுதான். அவர் விரும்பி நேசித்த ஒரு விஷயம் அவரது பத்திரிகை மற்றும் எழுத்துப்பணி. எழுத்தாளராக அண்ணா என்றென்றும் ஓர் அணையா விளக்கு. எழுத்தாளரான அண்ணா என்றென்றும் ஓர் அணையா விளக்கு. அண்ணாவின் வரிகளை வாசிப்போம், நேசிப்போம். அண்ணாவின் வரிகளை வாசிப்போம், நேசிப்போம். நன்றி, வணக்கம்.